ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் வீட்டு வெத்தலை தோட்டம்.
சும்மா இப்போ பறிச்சுட்டாங்க.
இப்போ தான் வாங்கி வச்சோம், நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமனால செவ்வாய் ஹோரையில் முருகனுக்கு வெற்றிலை தீபம் போடலான்னு சொல்லிட்டு இதுலேருந்து பறித்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வச்ச வெத்தலையிலேருந்து முருகருக்கு தான் எடுத்திருக்கேன். வெத்தலை தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வாங்கி வச்சோம். நல்லா தழுத்துச்சு. அதை பார்த்து பார்த்து பறிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அடுத்த லீஃப் வர்றதுக்காண்டி அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இருந்துச்சா, அதையும் பிச்சிடக்கூடாது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பிடுங்கணுமேன்னு சொல்லிட்டு அப்படியே மெல்ல மெல்ல பிடுங்கிட்டு இருந்தேன்.
ம் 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 இந்த போ, இந்த போ,
கரெக்டாக ஒரு 6 இலைக்கிட்ட இருந்துச்சு. குட்டி குட்டி இலையாக தான் இருந்துச்சு.
இந்த ஒரு நிமிஷம் இரு.
சரி, இன்றைக்கி முருகருக்கு மொத மொத வந்து வீட்டில் வந்து வைப்போன்னு சொல்லி வச்சேன்.
ஆமாம்,
அதனால் நல்லா இருந்துச்சு அந்த இலையை பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்திங்கன்னா புதினா இலை இருக்கும். இது மார்க்கெட்டில் கொடுத்தது. ஸ்டார்டிங்கில் குச்சி மாதிரி தான் இருந்துச்சு, இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி கொடுக்குற மாதிரி. அதுதான் சும்மா நான் ஊனி வச்சேன். அது தழுத்து அப்படியே நிறையா நிறையா படர்ந்துச்சு. நல்லா நிறையா வந்துச்சு, நிறையா இருக்குது, நல்லா இருந்துச்சு.
ம்.
சரி அப்படியே சொல்லிட்டு வெத்தலையை கழுவிட்டு அப்புறம் அதில் உள்ள முன்னாடி உள்ள காம்பெல்லாம் அப்படியே பிச்சு விட்டுட்டு இலையை மட்டும் வச்சுருந்தேன். அப்புறம் இலையை மட்டும் என்ன செய்ய, சரி ஒன்று போல் அடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 6 முகம் மாதிரி ஒன்று ஒன்றா வச்சுட்டு இருந்தேன். ஒன்று வெத்தலையை எடுத்துக்கோங்க, காம்பு கிள்ளிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வெத்தலை தீபம் போடுறீங்களா இருந்தீங்கன்னா கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு காம்பை பிச்சுட்டு 6 முகம் மாதிரி வெளிப்பக்கம் அந்த லீஃபோட இது வந்து வெளிப்பக்கம் பார்த்து இருக்கணும், உள்ளே வந்து அந்த சென்டரில் இருக்கணும். அதுக்கப்புறம் 6 நெய் விளக்கு போடுறவங்களும் போடலாம். நான் வந்து ஒரு நெய் விளக்கு தான் வச்சுருந்தேன் சென்டரில். இதுக்கப்புறம் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டுனா ஒன் போல் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு என்ன செய்யணும், மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கணும் இல்லையா. அதுக்கப்புறம் ஒரு இலையில மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு முத முருகர் ஃபோட்டோக்கு, முருகருக்கு நான் எப்பயும் முருகனுக்கு என்ன செய்கிறேன்னா முத என்ன செஞ்சிட்டேன்னா மஞ்சள் அப்புறம் குங்குமம் அது வச்சேன். வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டேன்னா வெத்தலைக்கு வச்சுருவோம். ஆறு வெத்தலைக்கு என்ன செய்யணும், ஒவ்வொன்றுக்கா வச்சுட்டு இருந்தேன். 6 வெத்தலைக்கும் ஒவ்வொன்றா வைக்கணும், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வெத்தலை தீபம் போடுறீங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு வெத்தலைக்கு நடுவுலையும் கொஞ்சம் போல் மஞ்சள் வச்சுட்டு அப்புறம் குங்குமம் வைங்க. கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் ட்ரை பண்ணுங்கள். செவ்வாய் ஹோரை ஒரு நாளைக்கு 3 டைம் வருதுன்னு நினைக்கிறேன். மார்னிங் 6 to something, மதியம் 1 to something, night 8ன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதான் நினைக்கிறேன். நான் மத்தியானம் 1 மணிக்கிட்ட தான் நான் போட்டேன். ஆமாம், மஞ்சள் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குங்குமம் வச்சுக்கோங்க. ஆமாம், எல்லா வெத்தலைக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பார்க்க நல்லா இருக்குல்ல? அந்த மாதிரி பக்தியோடு பண்ணுங்கள். அப்போ முருகன் எல்லாரோட குறையும் கண்டிப்பாக தீர்த்து வைப்பாங்க. ஆமாம், யாருக்காவது வெத்தலை தீபம் போட்டு நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நெய் விளக்கு தீபம் நான் மொத்தமாக வாங்கிட்டேன். கோயிலுக்கு போகும்போது டக்குன்னு என்ன செஞ்சேன், கடையில் போய் வாங்கிட்டு இருக்காமல் இதுலேருந்து ஒன்று எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், அது என்ன பண்ணிட்டேன்னா அந்த மாதிரி சென்டரில் வச்சு எல்லாத்தையும் வச்சு நல்லா அரேஞ்ச் பண்ணிட்டேன். நான் ஒரு விளக்கு தான் வச்சேன். நீங்கள் 6 விளக்கு வைக்கிறவங்களும் ஒவ்வொரு இலையிலையும் 6 விளக்கு வைக்கிறவங்க வைக்கலாம். நிறைய பேர் வேல் மாதிரி வச்சு வைப்பாங்க, அதுவும் வைக்கலாம். அந்த காம்பை என்ன செய்யுங்கன்னா அந்த விளக்கோட சென்டரில் என்ன செய்யுங்க, நெய்க்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம விளக்கு பொருத்தும் போது என்ன செஞ்சுக்கலாம்னா அதுவும் சேர்ந்து என்ன செய்யும், அதுக்குள்ளே இருந்து அந்த வாசனை வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு அப்போ முருகன் பக்கத்தில் என்ன செஞ்சுட்டேன், வெத்தலை தீபத்தட்டை கொண்டு வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் பூ வைக்கணும் இல்லையா, ஒவ்வொரு தட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பூ வச்சுக்கோங்க. மல்லிகைப்பூ, ஆமாம், ஒன்றுக்கு இன்றைக்கி மல்லிகைப்பூ தான் கிடச்சிச்சு. காலையிலே செம்பருத்தி பூ படைக்கலான்னு நினச்சேன் தோட்டத்தில், மறந்துட்டேன். ஸோ முருகருக்கு சாமிக்கு அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக தானே கிடைக்கணும். மதியங்கிற டைமில் கொஞ்சம் இதான மாதிரி இருந்துச்சு. சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூ இருந்தது. சரி மல்லிகைப்பூ இது பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூ எடுத்து இது பண்ணிட்டேன். அப்புறம் தட்டுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருகர் ஃபோட்டோக்கும் வச்சேன். முருகர் ஃபோட்டோவுக்கு வச்சுட்டு அப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லா ஃபோட்டோக்குமே என்ன செஞ்சேன், கொஞ்சம் கொஞ்சமாக வச்சேன். வச்சு முடிச்சுட்டு அப்புறம் சரி விளக்கு தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா 1 மணிக்கு என்ன செஞ்சாச்சு, செவ்வாய் ஹோரையில் அப்போ முருகனுக்காக வெற்றிலை தீபம் என்ன செஞ்சேன், ஏற்றினேன். ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சரி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் எல்லா சாமிக்கும் என்ன பண்ணேன், மிளகா போட்டு வேல் மாடல் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். ஆமாம், வேல்மாறல் படிப்போம், வேல்மாறல் படிங்க. வேல்மாறல் படித்து எனக்கு நல்லா நிறைய நடந்திருக்கு. கண்டிப்பாக நானும் சொல்கிறேன், வேல்மாறல் படித்தவங்களுக்கு என்னென்ன நடந்துச்சு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். வேல்மாறல் படித்து நான் ஒரு வாரம் கண்டினியூஸாக படித்தேன். கொஞ்சம் தடங்கள் வர தான் செஞ்சிச்சு, இருந்தாலும் நான் படித்தேன். கண்டிப்பாக எனக்கு என்ன செஞ்சேன், 1-2 பாசிட்டிவாக நடந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லோரும் ஏமாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்னை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் வேல்மாறல் படித்தேன். எல்லோரும் ஏமாத்துறாங்க, ரிலேட்டிவ்ஸே ஏமாத்துறாங்க அப்படிங்கிறபோது கொஞ்சம் நம்மளே நம்மளை டிப்ரெஷனாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ வேல்மாறல் படிக்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே முருகர் பக்தியிலே இருந்தேன். சரி நடக்கிறது நடக்கட்டும், நமக்குங்கிறது கண்டிப்பாக என்ன செய்வார் கடவுள் கொடுப்பாரு. அவங்க ஏமாத்துனா ஏமாற்றிட்டு போகிறாங்க, அவங்க ஏமாத்துறவங்களுக்கு என்னது, கண்டிப்பாக அவர் பார்த்துக்கிடுவார். நான் அதை பண்ணி நினச்சி நினச்சி ஒரி பண்ணுறதுனால என்னது, எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறது நான் என்ன செஞ்சேன், புரிஞ்சுக்கிட்டேன். அது நமக்கு தான் அது இன்னும் கொஞ்சம் டிப்ரெஷன் அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஸோ என்ன பண்ணுங்கள், நீங்களும் மற்றவங்க இப்படி பண்ணிட்டாங்க, நமக்கு அப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத நினச்சி நினச்சி நீங்களும் கஷ்டப்படாதீங்க, விட்டுருங்க. நம்மளோட அருமை தெரியும் போது அவங்களுக்கு தெரியட்டும். நம்மளை ஏமாத்துறாங்களா, ஏமாற்றிட்டு போகட்டும். கண்டிப்பாக அவங்க முன்னாடி என்ன செய்யுங்க, நல்லபடியாக வாழ்ந்து காட்டுங்க. அதுக்கு ஒரு சவாலாக எடுத்துக்கோங்க, அவ்வளோதான்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
ஆமாம், ட்ரை பண்ணி
பருத்த மூளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழு மறுத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவரின் கருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முக படக்கரட மதத்தவள கஜ கடவுள் பதத்தெடுமி களத்து மூளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இறை கடித்த வெளி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கனத்தொகுதி கழிப்பின் உணவலை பதன மலர் கமல கரத்தின் முனை விதி கவலையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. படுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற் குளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சுழற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளிப்ப அல அலைக்கு ஒளிப்ப ஒளிர் ஒளி பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்தி வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் ஒரு கடுத்திரவு பகச்சுனையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்த நிற நினத்தசைகள் பூஜிக்க அருள் ஏறும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடுக்கு குடித்துடையும் உடைப்படைய அடைத்து திறம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதித்தனக்கும் ஹரிதனக்கும் நரதமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்த வரும் அரக்கருடல் கொளுத்து வளர் பெருத்த.